பிரிவினையை தூண்டுகிறார் முதலமைச்சர்.
தமிழ்நாட்டை என்ன பிரிச்சு கொடுக்கணும்னு கேட்டிருக்கோமா? இன்னும் திருந்தவே இல்லை. இந்த ஜென்மத்தில் நீங்க வளர மாட்டீங்க.
கவர்னரை சந்திக்க போகிறார் நயினார் நாகேந்திரன்.
ஆசீர்வாதம் வாங்க போவாரு, உங்களுடைய இது வேணும், ஏதாவது பேப்பர் வந்தா முன்னாடி என்கிட்ட கொடுங்க பாரு.
இரட்டை இலையோடு தாமரை மலரும்.
எடப்பாடியை ஒரு துளி கூட மதிக்கல அமித்ஷா.
இல்ல, பக்கத்திலே உட்கார்ந்துருந்தார்.
அப்படியா? அதுதான் மரியாதையா?
இல்ல, அவர் தலைமையில தான் கூட்டணி.
மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டிருக்க சட்டை என்னதுங்கிற மாதிரி.
இல்ல, குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுவோம்னு அதிமுக சொல்றாங்கல்ல.
அதிமுக சொல்லல, அமித்ஷா சொன்னாங்க. இவர் கம்முன்னு உட்காருக்காரு இப்படி, கிட்டத்தட்ட இல்ல, அவ்வளவுதான்.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு. அமைச்சரவையில்
அப்ப என்ன சார் அது? அப்படி ஓரமா டவாலியை மாதிரி போட்டுக்கிறதா? முதலமைச்சருக்கு முன்னாடி டவாலியா? நேத்து வரைக்கும் பேசுனா அழிச்சிருங்கிறாரு திண்டுக்கல் சீனிவாசன். அழிச்சிடுறான்ட்டாங்க. டேப்ல பதிவு பண்ணி தான் அழிச்சிரு, டெலீட் போடு, லாயத்துல போட்டு பூட்டி வச்ச மாதிரி எடப்பாடி பிடிச்சி பூட்டி வச்சுட்டாங்க. விஜயோட பேச்சு நடத்துறீங்களா? இன்னி நடத்து பார்ப்பேன். அது நடந்து முடிஞ்ச அடுத்த நாள் விஜய் கதறிக்கிட்டு ஒரு அறிக்கை விட்டார், படிச்சீங்களா? அண்ணாமலை மாத்தினா பிஜேபி இல்ல, இன்னைக்கு தூக்கி தூர போட்டாங்களே.
இந்த சுய பரிசோதனைக்காக தான் இமயமலை போயிருப்பாரோ. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் MK Stalin சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சிக்கான தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்படும் ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஒன்றிய மாநில அரசுகளுக்கான பிரச்சனைகள், தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்கு, அது குறித்த ஒரு அறிக்கையும் சமர்ப்பிப்பாங்க அவங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது 1969லேயே கலைஞர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து ராஜமன்னார் கமிட்டி அமைச்சாரு அப்படின்றதையும் பார்க்குறோம். இப்போ அதே சூழலில் தான் மாநிலங்களுக்கான உரிமைகள் இருக்குதா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த நெருக்கடியான சூழலில் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற தீர்மானம் ரொம்ப முக்கியமானது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
69ல் அவர் கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு நினைவு சரியா இருந்தா 72, 73 காலகட்டத்தில் இன்னொரு தீர்மானம் வேற கொண்டு வந்தார். அதுதான் எம்ஜிஆர் அதை ஆதரிக்காம வெளிநடப்பு செஞ்சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது கலைஞர் அல்லது திமுக மீதான எதிர்ப்பின் காரணமாக அவர் எடுத்த நிலைப்பாடு. ஒரு வரி நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அன்றைக்கு இருந்த அதே சூழல் இன்னும் தொடருது, அல்லது இன்னும் கொஞ்சம் மோசமாயிருக்கு. ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம் என்கிற வார்த்தை பல்வேறு வடிவங்கள்ல பல்வேறு வகைகளில் சீரழிக்கப்படுகிறது, சிதைக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஒரு நியாயமாக கிடைக்க வேண்டிய நிதியை கூட பெறதுக்கு போராட வேண்டியிருக்கு. அதுக்கு பல்வேறு வியாக்கியானங்கள் சொல்லப்படுது. வரி பகிர்வுல அநீதி நடக்குது. நம்ம கொடுக்கறத அப்படியே திருப்பி கொடுங்கன்னு கேட்க முடியாது. கூட்டாட்சி தத்துவங்கிற வார்த்தையை அப்புறம் இங்கே நாமளே சிதைக்கிற மாதிரி அர்த்தமாயிடும். ஆனால் குறைஞ்சபட்ச மனசாட்சியோட நடந்துக்கோங்க. இவ்வளவு கொடுக்குறமே, இவ்வளவுதான் கொடுக்கணுமான்னு அந்த கேள்வியில இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. நாங்கள் 50 ரூபா கொடுக்குறோம், 50 ரூபாயும் திருப்பி கொடுன்னு நம்ம கேட்கல. இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் வாங்கி தான் இல்லாத மாநிலங்களை கொஞ்சம் சரிப்படுத்தணும். இப்போ வடகிழக்கே ஒரு பேச்சு கிடையாது, அங்கே அவ்வளோ வருமானம் இங்கேருந்து மத்திய அரசுக்கு வராது.
சரி, கண்டுக்காம விட்டுறலாமா? அங்கே ஒரு ஊடுருவலோ அடுத்த நாட்டுக்காரனோ உள்ள வந்தா எல்லாருக்கும் தானே பிரச்சனை. ஒரு சாதாரண விளக்கத்தை நான் சொல்றேன், ஒரு பாமர பாஷையில நான் சொல்றேன். இப்ப நம்ம அதான் சொன்ன, நம்ம முழுமையா அப்படியே நான் கொடுக்கறது பூரா அப்படியே கொடுன்னு கேட்கல.
இல்ல விடுவிக்க வேண்டிய நிதியே கொடுங்க.
குறைஞ்சபட்ச நியாயத்தோட மனசாட்சியோட நடந்துக்கிறோம்னு சொல்றதுக்கு கூட ஒரு உரிய பலன் கிடைக்கிறது இல்லை. அதாவது பொதுப்பட்டியலில் இருக்கிற விஷயங்கள் அப்படின்னா மாநில அரசை குறைஞ்சபட்சம் கலந்து ஆலோசிக்கணுங்கிற அந்த ஒரு அடிப்படை விஷயத்தை கூட மறந்து பொதுப்பட்டியலில் இருக்கிற கல்வி மாதிரியான விஷயங்கள்ல கூட தன்னிச்சையா சில சட்டங்களை நிறைவேற்றுறது, அதற்கு நீதிமன்றத்தை காரணம் காட்டுறது. ஆனா அதே விஷயத்துல நீதிமன்றம் இன்னொரு விஷயத்துல இன்னொன்னு சொன்னா அதை விட்டுட்டு இவங்க ஒரு தனி சட்டம் இயற்றுறது, எல்லாம் அவர்கள் வசதிக்கேற்ப நடந்துக்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் தொடர்றதுனால இது மாதிரி நினைவூட்டல் விஷயங்கள் இதனால ஒன்றும் பெருசா சாதிக்க முடியாது, இவர்களால் மட்டும் அதை செய்ய முடியும். ஆனால் இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நாட்டுக்கு தெரியப்படுது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, மாநில சுயாட்சி எந்த அளவுக்கு அவசியம் அப்படிங்கிறத பிற மாநிலங்களுக்கும் கிட்டத்தட்ட அந்த அறிவை புகட்டுற மாதிரி, அந்த நினைவூட்டல் மாதிரி, அவங்களையும் கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணி விடுற மாதிரி தான் இந்த தீர்மானம் பயன்படுமே தவிர, இந்த தீர்மானத்தை போட்டனால மத்திய அரசு மாத்திக்க போறது இல்லை. சரியா? அது மாதிரி இந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்கட்டும், 2 வருஷம் கொடுத்துருக்காங்க, இந்த ஆட்சி முடியுது, திருப்பி இந்த ஆட்சி வந்து அதுக்கு ஒரு எஃபெக்டிவா கொடுக்கலாம். என்ன ஒரு திமுக கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு உதயகுமார் ஒரு கேள்வி கேட்டார், 16 வருஷம் நீங்க மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்களா, என்ன பண்ணீங்க? நியாயமான கேள்வி அது. பல பல விஷயங்கள்ல திமுக கோட்டை வெட்டிச்சு. இதுல இந்த குற்றச்சாட்டை வைக்கிறதுல எனக்கு
இல்ல ஆனா இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரியே, இப்ப நீங்க சொன்ன மாதிரியே இன்னும் அதிகமான நெருக்கடி அமைஞ்சிருக்கு, மோசமாகி போயிருக்கு.
யாருக்கு? அதனாலதான் சொன்னேன், இது ஒரு சரியான நேரத்தில் எடுக்கிற ஒரு நினைவூட்டல் தான். இதனால பெருசா நடந்துராதுங்கிற, திமுகவின் தயவு இல்லைன்னா அந்த ஆட்சியே நீடிக்காதுங்கிற சூழல்ல நீங்க எதையெல்லாம் சரிப்படுத்திருக்கணும். கவர்னருக்குரிய அதிகாரங்களை பறிச்சிருக்கலாமே, கவர்னர் பதவி நீக்க வேண்டாம், அந்த அதிகாரங்களை பறிக்கிற விஷயத்தையாவது பண்ணிருக்கலாம்ல. இன்னைக்கு நிறைவேற்றின மசோதாவை அன்னைக்கு பண்ணிருக்கலாம்ல. பல பல விஷயங்கள் அந்த மாதிரி கோட்டை விட்டாங்க.
இல்ல அப்ப அதிமுக சொல்ற மாதிரி இது ஒரு நாடகம்னு சொல்ல வரீங்க.
இல்ல அந்த அளவுக்கு சொன்னேன், நான் தான் சொன்னேன் சரியான ஒரு நினைவூட்டல்னு சொன்னேன். இதனால வேற பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றேன். நாடகங்கிற வார்த்தையில அதிமுக பயன்படுத்தலாம், நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது ஒண்ணும் வேலைக்கு இல்லாத வேலை அப்படின்னு சொல்ல விரும்பல, இதனால நாளைக்கே மாற்றம் நடந்துரும்னு சொல்லல. நம்ம என்னன்னா இப்ப திமுக ஒரு நினைவூட்டல் நம்ம பண்றோம். அதிகாரத்துல இருக்கிற போது நீங்க கொஞ்சமாவது மற்ற விஷயத்துலயும் கவனம் செலுத்துங்க, நல்ல துறைகளை கேட்டு பெறணும். அதெல்லாம் நடந்துச்சுல்ல. ஒரு கேட்ட துறை கிடைக்கலன்னு பதவியேற்பு விழாவே புறக்கணிச்சுட்டுலாம் கலைஞர் வந்தார் ரெண்டாவது தடவை, ஞாபகம் இருக்கா? மன்மோகன் சிங்கோட இரண்டாவது அமைச்சரவை அமைக்கிற போது. அப்போ அதுல காட்டின அந்த ஆர்வத்தை இந்த மாதிரி விஷயங்கள்னா கலைஞர் மாதிரியான நபர்கள் தான் அதை செஞ்சிருக்க முடியும். அந்த அவங்க பார்வை விமர்சனத்துக்கு வர ஜெயலலிதாவுக்கெல்லாம் மாநில சுயாட்சியிலையும் அதிமுகவுக்கோ ஜெயலலிதாவுக்கோ எம்ஜிஆருக்கோ அதுல ஈடுபாடு கிடையாது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உண்மையா இருந்தா அப்ப நீங்க தானே எல்லாம் செஞ்சிருக்கணும். செய்ய வேண்டிய இப்ப அதிமுகவுக்கு அந்த வாதம் பொருந்தும். அவங்கள ஒப்பிடுற போது உங்களுக்கு கொள்கை பிடிப்பு அதிகம் இருக்கு. நீங்க செய்ய வேண்டிய நேரத்தை செய்ய தவறுனீங்கிறதையும் திமுக தன்னை நினைவுபடுத்திக்கணும்னு சொல்றேன்.
இன்னொரு பக்கம் பாஜக இப்ப நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, பிரிவினையை தூண்டுகிறார் முதலமைச்சர்.
இல்ல அதையெல்லாம் காதுல கூட வாங்கக்கூடாது. இந்த விஷயத்துல பிஜேபியினுடைய கருத்துக்களை ஒரு துளி கூட காதுல வாங்கக்கூடாது. எந்த வகையில பிரிவினையை தூண்டும்? மாநில சுயாட்சி தமிழ்நாட்டை என்ன பிரிச்சு கொடுக்கணும்னு கேட்டிருக்கோமா?
அவங்களும்
சுயாட்சிக்கு அர்த்தம் அதுதானா? நயினார் நாகேந்திரன் என்ன படிக்க வேண்டியது எவ்வளவு இருக்குன்னு அர்த்தம். சரியா? நம்ம அதை தாண்டி அதெல்லாம் பெருசா சீரியஸா எடுத்துக்கூடாது.
இல்ல, சட்டமன்றத்துல அவங்களும் இருக்கிறாங்க. அவங்களும் இன்னைக்கு வெளிநடப்பு.
பேசட்டும், காதுல வாங்க வேண்டாங்கிற, பேசிட்டு போங்கன்ட்டு விட்டுறணும். அதை போய் சீரியஸா எடுத்துட்டு விவாதிக்க வேண்டாங்கிற நான். அவங்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு துளி கூட என்ன நல்லது செய்யணும்னு நினைக்கவே இல்லை. அவங்க இன்னும் திருந்தவே இல்லை. அவங்க அதனாலதான் வளர மாட்டாங்கன்னு நான் சொல்றேன். எவ்வளவு பாடுபட்டாலும் அவர்கள் வளர்வது கஷ்டம்னு ஏன் சொல்றோம்? எந்த தப்பு நடந்தாலும் பாஞ்சுக்கிட்டு வந்து நியாயப்படுத்துறது. அதுல என்ன தப்பு? கவர்னர் என்ன பண்ணிட்டாரு? ஏன் தமிழகம்னு சொன்னா என்ன? ஒன்னொன்னையுமா இப்படி பண்ணுவீங்க? இந்த ஜென்மத்துல நீங்க வளர மாட்டீங்க. அதனால அதை பெருசா எடுத்துக்க வேண்டாம்.
கவர்னரை சந்திக்க போகிறார் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு ஒரு செய்தி வருது.
அதுல என்ன தப்பு இருக்கு? அதுல என்ன தப்பு இருக்கு? கவர்னர் பார்க்கட்டுமே. திமுகவே போய் பார்த்த கட்சி தானே. அப்புறம் அவங்க ஆளு அவர் போய் பார்க்க மாட்டாரா?
தலைவராயிருக்காரு.
ஆசீர்வாதம் வாங்க போவாரு. உங்களுடைய இது வேணும், ஏதாவது பேப்பர் வந்தா முன்னாடியே என்கிட்ட கொடுங்க பாரு. அதுதானே பண்ணிட்டு இருந்தாரு கவர்னர். பிஜேபிக்கு லீக் பண்ணிக்கிட்டு டைம் கேட்டால் கேட்குற நேரம்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ இவரும் போய் ஒரு அறிமுகப்படுத்திக்கிறவனு தப்பு இல்லையே. அவங்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் ஒரு புது தலைவர் வந்துட்டு போய் பார்க்கறதுல தப்பு இல்லையே.
பிஜேபி வளராதுன்னு சொல்றீங்க. ஆனா இரட்டை இலையோடு தாமரை மலரும் அப்படின்னு தமிழிசை எல்லாம் பேசினாங்க.
வாழ்த்து சொல்லுவோம், வாழ்த்து சொல்லுவோம். மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். ஸ்டாலின் ஒரு பெரிய அறிக்கை விட்டார் இந்த கூட்டணி அமைஞ்ச உடனே. ஏதோ தமிழ்நாட்டையே அடமானம் வச்ச அண்ணா திமுக விமர்சிங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. அடிப்படை கொள்கையெல்லாம் விட்டுட்டு போகல. அதுக்கப்புறம் ஒன்னொன்னா விட்டாருன்னா நம்ம அப்புறம் கூட்டு விமர்சிக்கலாம். அண்ணா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையேயான கூட்டணி முறிவடையாமல் அந்த கூட்டணி இன்னும் உறுதியா இருக்கிற போது அண்ணா திமுக அப்படியே தனியா இருக்கணும்லாம் யாரும் எதிர்பார்க்க முடியாது. புரிஞ்சுங்க. இன்னொன்னு, அது இயல்பான கூட்டணி, ஏற்கனவே கூட்டணி வச்ச கட்சி.
இல்ல, ஆனா
ஆனா அது நடந்த விதம் அதை புரியல
இனிமே கூட்டணியே வைக்க மாட்டோம்னு யார் சொன்னது? இனிமே கூட்டணியே வைக்க மாட்டோம் சட்ட
அப்படின்னு சொன்னது ஜெயலலிதா தான். சொன்ன பிறகு திருப்பி அவரே அவரோட வச்சார், இவரும் வச்சு.
எடப்பாடி சொன்னார்ல.
அதைத்தான் சார் சொல்றேன், அண்ணா திமுக விமர்சிக்கலாம். நீங்க அதுக்காக தமிழ்நாட்டையே கொண்டு போய் அடமானம் வச்சிட்டாங்கிறது ஒரு அதிகப்படியான விமர்சனம். ரைட், அண்ணா திமுக அவங்க அப்படிதான் தாக்குதல் தொடக்கூடாது, அதுக்குள்ள நான் வரல. என்ன கேட்கிறேன்னா, நீங்க ஒரு கூட்டணியை எப்படி வேணாலும் இஷ்டத்துக்கு அமைப்பீங்க, இன்னொருத்தர் தனித்தனியாவே நிக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. அண்ணா திமுக அதை விட்டா வேற வழி இல்லை. என்ன இவ்வளவு ஒரு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிங்கிற அந்த அடையாளம் ஒரு துளி கூட இல்லை அன்னைக்கு நிகழ்வுகள்ல. ஹோல் டே ப்ரோக்ராம் எடுத்து பார்த்தீங்கன்னா நடந்த நிகழ்வுல கண்ணால பார்த்ததை வச்சு பார்த்தா எடப்பாடியை ஒரு துளி கூட மதிக்கல அமித்ஷா.
இல்ல, பக்கத்திலே உட்கார்ந்துருந்தார்.
அப்படியா? அதுதான் மரியாதையா?
இல்ல, அவர் தலைமையில தான் கூட்டணி.
மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டிருக்க சட்டம் என்னதுங்கிற மாதிரி கூட்டணி ஆட்சின்னு அவர் அறிவிக்கிறாரு. கூட்டணிக்கு தலைமை வைக்கிற கட்சி சொல்லணுங்க. அதை அதிகாரத்தில் பங்கு நாங்க கொடுக்குறோம்னு சொல்ல. நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜய் சொல்றாரு, அதிகாரத்தில் நான் பங்கு தருவேன்னு சொல்றாரா? அமைக்கிறாரோ இல்லையோ அதுதான் நியாயம். ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர், அமைப்பேன்னு நம்புற ஒருத்தர் தான் அதை எடுத்து நான் கொடுப்பேன்னு சொல்லணும். இவர் கம்முன்னு உட்காருக்காரு இப்படி. அவர் கூட்டணி ஆட்சின்னு அறிவிக்கிற கொள்கை முடிவு எவ்வளோ அதிமுக அரசியல் வரலாற்றுல முதல் அறிவிப்பது.
எம்ஜிஆர் கூட அதை அறிவிச்சது இல்லை, ஜெயலலிதா அந்த முடிவு எடுத்தது இல்லை. எடப்பாடி முதல் முறை அறிவிக்கிறார். தமிழ்நாட்டுல ஒரு முறை தோற்று போன தியரி அது. கலைஞரும் காங்கிரசும் சேர்ந்து தோத்தாங்க. அந்த தியரியை மறைமுகமா முன் வச்சு தேர்தலுக்கு முன்பாகவே சரிபாதி இடங்கள்ல நின்று 80ல தோல்வியை சந்தித்த தியரி கொள்கை அது. மக்கள் அதை இப்ப ஏத்துக்கல. இன்னைக்கு வரைக்கும் அது டெஸ்ட் பண்ணப்படவும் இல்லை, மக்கள் அதை எதிர்பார்த்து காத்திருக்கவும் இல்லை. இனிமேல் காலம் மாறலாம். அப்படியே ஒரு பெரிய ஒரு முடிவை எடுக்கிறோமே, குறைஞ்சபட்சம் நிர்வாகிகள்கிட்ட பேசினாரா? இல்ல. அந்த 2 பேர் 3 பேர் தான் கட்சியா? எனக்கு தெரிஞ்சு யார்ட்டையும் எனக்கு போன்ல கூட பேசல. அப்போ அந்த நடந்த விதம் விமர்சனத்துக்குரியது ஆச்சே தவிர மற்றபடி அவங்க கூட்டணி வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதை மக்கள் நிராகரிச்சுட்டு போறாங்க. அப்போ எந்த பிஜேபியோட சேர்ந்தீங்க? சிறுபான்மையினர் ஒரு 5% கூட ஓட்டு போட மாட்டாங்க. அது அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். அப்போ பொதுமக்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பிஜேபி நல்லது பண்ணியிருக்கான்னு ஒரு கேள்வி மேலே எழுந்தால் அதிமுக கதி அதோ கதி தான். ஆனால் நடக்கிறது சட்டமன்ற தேர்தல், நான் தான் முதலமைச்சராக போறேன், எனக்கு ஓட்டு போட தியரி அப்படி அந்த பிரச்சாரத்தை அதை நோக்கி எடுத்துட்டு போனான்னா விளைவு வேற மாதிரி இருக்கலாம்.
இல்ல குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுவோம்னு அதிமுக சொல்றாங்கல்ல.
அதிமுக சொல்லல, அமித்ஷா சொன்னார். அமித்ஷா தான் சொன்னார். அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அப்ப இவர் மைக் வாங்கி என்ன பண்ணிருக்கணும்? ஏன்னா இந்தியில மட்டும் கேட்கல, அதுக்கப்புறம் தமிழ்ல டிரான்ஸ்லேட் அதை கேட்ட பிறகு இப்ப எடப்பாடி மைக்கு கொடுங்கன்னு கேட்டு நாங்க ஒரு 2-3 விஷயம் சொல்லியிருக்கிறோம். நீட் தேர்வு, நிதி பகிர்வு, நிதி ஒதுக்கீடு, மும்மொழி கொள்கையெல்லாம் வேண்டாம், இருமொழி கொள்கையை நான் அதை வற்புறுத்த மாட்டோம்லாம் அவங்ககிட்ட உறுதிமொழி வாங்கியிருக்கோம். என்னத்தையாவது 4 பாயிண்ட் சும்மா நான் சொல்லியான்ற மாதிரி வடிவேலு சொன்ன மாதிரி அதை கூட சொல்லலையே. அப்ப எப்படி நம்புவாங்க மக்கள்? நம்பகத்தன்மை இல்லைன்றது தான். அதனாலதான் கட்சியை அடகு வச்சிட்டான்னு ஸ்டாலின் விமர்சனத்தை விடுங்க, தொண்டர்களே நினைக்கிறான் அண்ணனை ஏதோ படுத்திட்டாங்க போல இருக்கு, அதான் போய் இப்படி சரண்டர் ஆயிட்டாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்தது காரணம் இத்தனை நிகழ்வு. ஏதாவது ஒரு தப்பு நடக்கலாம். இல்ல சார் அப்படி ப்ரோக்ராம் அப்படி மாறிடுச்சு இப்படி மாறிடுச்சு, என்ன அப்படி சாப்பிட்டு வர்றதுக்கு மேல வந்து சாப்பிட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். எடப்பாடி வீடு கூட்டணி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எடப்பாடியோட டிஸ்கஸ் பண்ணவே இல்லை, போன்ல பேசியிருக்கலாம். ஒரு பெரிய கட்சியை டீல் பண்ற விதமா அது சொல்லுங்க.
இல்ல ஆனா நீங்க சொன்ன மாதிரி இரவு விருந்து எடப்பாடி வீட்டுல தானே சார்?
கூட்டணி அறிவிச்சுட்டு தான் வர்றாங்க வீட்டுக்கு. இங்க பேசிட்டு தானே சார் போய் கூட்டணி அறிவிக்கணும். ஏன்னா டெல்லிக்கு போனேன் நான் கூட்டணியை பேசலன்னு அவர் தான் சொன்னார். வேற எப்ப சார் பேசுனீங்க? பதில் கிடையாது. அப்படி ஒரு என்ன சொல்றது கள்ளத்தனமா நடக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதிமுக அவ்வளவு ஒண்ணு கேவலமா போகலையே. இன்னைக்கு அது பெரிய கட்சி தானே. குறைஞ்சபட்சம் பிஜேபியை கம்பேர் பண்ணா எவ்வளவு பெரிய கட்சி அது. எதுக்கு இவ்வளவு பதுங்கணும்னு தான் கேள்வி வருது. அப்போ அப்படிப்பட்ட பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சால் என்ன மரியாதையோ அந்த மரியாதை தான் கிடைக்கும்னு சொல்ல வந்தேன் நான்.
அப்ப அது ஒரு தோல்வி கூட்டணின்னு முதலமைச்சர் சொல்றாருல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அவரு சொல்றாரு இந்த கூட்டணி இன்னும் கொஞ்சம் வலுவாச்சுன்னா என்ன பண்ணுவார் இவரு? இன்னைக்கு இருக்க நிலைமையில அது வெற்றி கூட்டணி அல்ல. ஐ மீன் திமுக வீழ்த்துவதற்கு போதுமான பலம் அதுக்கு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் கூட வட மாவட்டங்கள்ல நிச்சயமா திமுக வீழ்த்தும் அந்த அணி, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. வலுவான அணி, திமுக அணியோட வலுவான அணி அது இருக்கும். கொங்குலையும் கூட அது ஓரளவு செல்வாக்க காட்டலாம். சவுத்துல, டெல்டால, மத்திய மாவட்டங்கள்ல என்ன பண்ணுவாங்க? ஆட்சியை பிடிக்கணும்னா எல்லா இடத்துலயும் சார் நீங்க ஓரளவு மெஜாரிட்டி ஜெயிக்கணும். அப்ப இது பத்தாது. ஆனால் போக போக வேற சில கட்சிகள் வாக்கு வங்கியை நிரூபிக்க காத்திருக்கிற கட்சிகள் நிரூபித்த கட்சிகள் சேர்ந்துச்சுன்னா திமுக திரட்டாதான் முடியும். இன்னைக்கு திமுக வீழ்த்துவதற்கான பலம் அந்த 2 கட்சிகளுக்கும் கிடையாது.
இல்ல பாஜகவோட அணுகுமுறை மாறும்னு நினைக்கிறீங்களா நயினார் நாகேந்திரன் தலைவரானது பிறகு?
இல்ல, இந்த பாடி லாங்குவேஜ் மாறும் கண்டிப்பா. அண்ணாமலை மாதிரி இன்னொருத்தர் இருக்க மாட்டார், ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்க மாட்டாங்க. அவர் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணார், நிறைய பொய் சொன்னார். நயினார் அப்படி பொய் சொல்ல மாட்டார்னு நினைக்கிறேன். இது குத்தி காட்டல. நிஜமாவே எந்த தலைவருக்கும் அது நல்லது இல்லை. பொய்யெல்லாம் இன்னைக்கு ஈஸியா கண்டுபிடிச்சிடுறாங்க சார். என்ன வேணாலும் சொல்லலாங்கிறது அதிகாரம் மமதை. நம்ம ஆட்சியில இருக்கிறோம், நம்ம என்ன வேணாலும் செய்யலாங்கிறது. அப்படி சொன்னா மக்கள் ரசிக்க மாட்டாங்க. இன்னைக்கு உங்களுக்கு கேஹேன்னு இருக்கும். இந்த இன்னைக்கு தூக்கி தூர போட்டாங்களே மீடியா வளர்ச்சி, இனிமேல் அண்ணாமலைக்கு எவ்வளவு கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்க? அவர் தேசிய செயலாளராகவே ஆகட்டும், தேசிய பொதுச் செயலாளராக கூட ஆகட்டும், அடுத்த தேசிய தலைவர் அவராலாம் கேள்வி கேட்டு நான் கேட்குற இந்த பிரச்சாரம்லாம் என்னத்துக்குன்னா அவர் வளர வேண்டிய தூரம், போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கு. அண்ணாமலை மாத்தினா பிஜேபி இல்லை, எவ்வளவு பிரச்சாரம் நடந்துச்சு ஒரு 3 நாளா, மாத்த போறாங்கன்னு கன்ஃபார்ம் ஆன பிறகு எந்த தனி மனிதரை நம்பியும் எந்த இயக்கமும் இருக்கக்கூடாது. அது அந்த மாதிரி தேசிய கட்சிகள் சொல்றேன். ஓ, சீமானை நம்பி தான் நாம் தமிழர் இருக்கு. பிரேமலதா அந்த இடத்துல எனக்கு இந்த பதவி வேண்டான்ட்டா தேமுதிக யார் நடத்துவா, யாரும் பெருசாலாம் மதிக்க மாட்டாங்க. விஜயகாந்த்ல இருக்கிறத விட கொஞ்சம் குறைச்சுதான் பிரேமலதாக்கு இருக்கும். அவருமே எனக்கு வேண்டாம்னு ஒதுக்குனா அந்த கட்சிக்கு யாரும் இல்லை. தனிநபர் கட்சின்னு அப்படி சொல்லலாம். தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மனிதரை நம்பி அந்த இயக்கம் இயங்காது ஒரு காலத்துலயும். அதுக்காக ஒருத்தரை வளர விடாம தடுத்ததுனால காங்கிரஸ் படுற பாட்டு இன்னைக்கு நம்ம பாக்குறோம். ஒரு மாநிலத்துல யாரையும் வளர விடுறது இல்லை. அதனுடைய பலன் அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனா அவர் இல்லைன்னா அந்த கட்சியே இல்லைங்கிற அளவுக்கு பிரச்சாரம் நடந்தது இல்லை. அது அண்ணாமலைக்கு எந்த வகையிலையும் பலன் தராது. அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி அதையும் தான் அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க மேலிடத்துக்கு. அது தேவையில்லை, அது வந்து உண்மை இல்லை. ஆனா அவர் இருந்ததுனால ரெண்டு பார்ட்டா பார்க்கணும். ஒண்ணு, இளைஞர்கள் அவரை நோக்கி வந்தாங்க, ஈர்த்தார். அந்த அக்ரஸிவ், அந்த ஆவேசமான பாடி லாங்குவேஜை இளைஞர்கள் ரசிச்சாங்க. உண்மையா போய் அதை பத்திலாம் கவலைப்படாத கூட்டம் அது. அவனுக்கு அண்ணாமலையினுடைய பேச்சு பிடிச்சிருக்கு, லட்சக்கணக்கில் போய் திரண்டான். பிஜேபிக்கு இல்லை, அண்ணாமலைக்குன்னு போனான். ஸோ ஒரு வகையில் அது கட்சிக்கு பலனா இருந்தது, அதை யாருமே மறுக்கலை. இன்னொரு பக்கம் பொதுமக்கள் பிஜேபியை சீண்டவே இல்லை, அண்ணாமலையை ரசிக்கவே இல்லை. அப்படின்னா குறைஞ்சபட்சம் அண்ணாமலை ஜெயிச்சிருப்பார். பொதுமக்கள் அவரை ரசிச்சிருந்தா, பொதுமக்கள் பிஜேபி ரசிச்சு ஆதரிச்சிருந்தா குறைஞ்சபட்சம் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஜெயிச்சிருப்பார். அந்த தரவுகளை வச்சு நான் பேசுறேன். அப்போ இதை அவரும் சுய பரிசோதனை பண்ணணும். ஏன் நம்ம இவ்வளவு இதாக பாலிடிக்ஸ் பண்ணோமே, ஏன் நம்ம ஜெயிக்கல, ஏன் மக்கள் வரல, ஏன் மற்ற இடங்கள்ல பெர்சன்டேஜ் ஏன் 18 வாங்கிட்டோம் எல்லாரும் சேர்ந்து, ஏன் 25 ஆகலை, ஏன் 30 ஆகலைன்னு அவர் யோசிக்கணும்ல.
அந்த சுய பரிசோதனைக்காக தான் இமயமலை போயிருப்பாரோ?
அந்த அளவுக்குலாம் நான் சொல்ல விரும்பல. அவர் இப்போ லெஷரா டைம் கிடைக்குது, இனி எந்த இதுவும் இல்லை, வெளிநாட்டு கூட லெஷருக்கு போவார், சுற்றுலாக்களை 4 இடங்களை பார்த்துட்டு வருவார். அவருக்கும் காயங்கள் இருக்கும்ல. இந்த அளவுக்கு நாம நீக்கப்படுவோம், தவிர்க்கப்படுவோம்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன்னா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் காட்சிகள் வேறையா இருந்தது.
அவரே தானே சார் பேசினாரு, நான் மேனேஜர் இல்லை, நான் தலைவர்ன்ற கருத்து அவரு தான் பேசினாரு.
இதெல்லாம் என்ன சிம்டம்ஸ் தெரிய தெரிய அவருக்கு தெரியல. அந்த வர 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 டோனை மாத்திக்கிட்டார். அது வெங்காயம் தான் உரிச்சா ஒண்ணும் இல்லை, வெங்காயம் உரிச்சா ஒண்ணும் இல்லைன்னு பெரியார் காலத்துல அவருக்கு முன்னாடி இருக்கிற காலம் தெரியுமே வெங்காயத்துக்குள்ள என்ன இருக்குன்னு. சரி, அந்த உள்ள உரிச்சா ஒண்ணும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு எதுக்காக நீங்க இவ்வளவு மெனக்கெட்டீங்க, வார் ரூம் வச்சு இவ்வளவு பிரச்சாரம் எதுக்கு பண்ணீங்க? உரிக்க உரிக்க ஒண்ணும் இல்லை. அந்த வெங்காயத்துக்கு எதுக்கு இவ்வளவு பிரச்சாரம்? எடுத்து பாருங்க அந்த 5 நாள் பேப்பரை, 5 நாள் சோசியல் மீடியாவை, எவ்வளவு பிரச்சாரம். அப்ப வெங்காயத்துக்குள்ள ஏதோ இருக்குன்னு தெரியுதுல்ல.
உரிக்க உரிக்க அந்த உரிச்சதுல ஏதோ இருக்குன்னு தெரிய வந்தாலும் நீங்க அந்த பதவிக்கு அவ்வளவு ஆசைப்பட தப்பு இல்லை. இதா சார், அரசியல்வாதியுடைய மனநிலை எல்லாருக்கும் ஒண்ணுதான் சார். ஸோ அந்த பதவி போன வருத்தம் அவருக்கும் இருக்கும். நான் நகைச்சுவையா நம்ம பேசுறோம், அண்ணாமலைக்குன்னு ஒரு வழி இருக்கும். 1000 விமர்சனங்களுக்கு இடையில 4 வருஷம் சுத்தி சுத்தி வந்து கட்சியை வளர்த்த ஆளு, இவ்வளவு பண்ணி நம்மளை எடுத்துட்டாங்களேன்ற வருத்தம் இருக்குல்ல. யாருக்கிட்ட முறையிட போயிருப்பார், இயற்கையிடம், கடவுளிடம் முறையிட. அந்த கடவுள்கிட்ட முறையிடுறதை நான் எந்த காலத்துலையும் கிண்டல் பண்ண மாட்டேன்.
இல்ல இப்ப அண்ணாமலை வந்து தற்குறின்னு சொன்னது இவரு அந்த வீடியோஸ் இப்ப ரொம்ப வைரல் ஆகுது இல்ல?
இல்ல அப்படியெல்லாம் பேசின அதுதான் வேலை. திமுக ஐடி எங்க பண்ண வேற என்ன வேலை?
இல்ல இப்ப அந்த அந்த கூட்டணி எப்படி ஜெல் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அது இது எல்லாம் அதைத்தான் சொன்னேன்.
இப்ப அதிமுக வேற வழி இல்லைன்றீங்க.
தேர்தல்னு வந்துட்டா இதெல்லாம் காணாம போயிடும். அதனாலதான் இந்த டைமிங் தப்பான டைமிங் நான் சொன்னேன். இதவே ஒரு டிசம்பர்ல ஜனவரில வந்து இதெல்லாம் பேசுறதுக்கு இருக்காது. ஐடி விங்க திமுக ஐடி ரெடி பண்றதுக்குள்ள நாமினேஷன் ரெடி ஆயிடுச்சா, போயா போயா பிரச்சாரத்தை ஆரம்பிங்கன்றானுங்க. அதனாலதான் கடைசி வரைக்கும் எதை யாருமே வெளியே சொல்ல மாட்டாங்க கூட்டணி. ஏன்னா அதுல பிளஸும் இருக்கும்.
இல்ல அப்ப இந்த அவசரத்துக்கு என்ன சார் காரணம்?
அதுதான் சொல்ல, அமித்ஷாக்கு ஏதோ ஒரு அதிமுக வேற அணி அமைச்சிடக்கூடாதுங்கிறத தடுக்கிறதுக்காக தான் இப்படி போட்டு லாக் பண்ணிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். லாயத்துல போட்டு பூட்டி வச்ச மாதிரி எடப்பாடி பிடிச்சி பூட்டி வச்சுட்டாங்க. விஜயோட பேச்சு நடத்துறீங்களா, இன்னி நடந்து பார்ப்போம். அது நடந்து முடிஞ்ச அடுத்த நாள் விஜய் கதறிக்கிட்டு ஒரு அறிக்கை விட்டார், படிச்சீங்களா? அந்த வார்த்தையெல்லாம் பாத்தீங்களா? விரக்தியின் உச்சத்துல இருக்கு அந்த வார்த்தை. ஏன் முந்தா நாள் வரைக்கும் எங்க போச்சு அதிமுக பத்தின விமர்சனம்? உங்க பார்வையில 2 பேரும் சரியில்லைன்னா அதிமுக ஊழல் பண்ண கட்சி தான் விஜய் பார்வையில. அந்த அதிமுக விமர்சிக்காம இருந்தீங்களே, இந்த கூட்டணி உறுதியானோடனே அடுத்த நாள் காலங்காத்தா நைட்டெல்லாம் எழுதி காலங்காத்தால அந்த அறிக்கை விடுறீங்களே. நான் தப்பு சொல்லலை, விரக்தி அதுல தெரியுதுன்னு சொன்னேன் நான். அப்போ அப்படி ஒரு அணி அமைய வேலை நடந்ததை ஸ்மெல் பண்ணி கூட அமித்ஷா அதை தடுத்து கட்டிப்பட்டு இப்படி கொண்டாந்துடலாம் கூட அந்த வேகத்தை காமிச்சிருக்கலாம்.
இப்ப அதிமுகவின் தலைவர்களே அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்கல்ல, இப்ப சுமூகமா பாஜக அதிமுக உறவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை வேற வழி இல்லை சார். இப்போ 2-3 பேர் சில மேடைகள்லயே சில பேர் எடுத்து கேள்வி கேட்குறாங்க, கண்ணீர் விடுறாங்க. நாங்க பேசினதெல்லாம் நேற்று வரைக்கும் பேசினதை அழிச்சிருங்கிறாரு திண்டுக்கல் சீனிவாசன். நான் சொன்னேன் தெரியுமா, அரசியல்வாதிகளை நம்பாதீங்க, இங்க யாருக்கும் வெக்கம் கிடையாது. அதிமுக திரும்ப பிஜேபியோட சேரான்னு எழுதி தர முடியுமான்னு 10 பேட்டியில நான் கேட்டிருப்பேன். நகைச்சுவைக்கா கேட்கல, அதுதான் யதார்த்தம். நடந்துச்சா? இப்போ பிஜேபியை எதிர்க்க வல்ல ஒரே தலைவர் எடப்பாடி தான். டிவி எந்த டிவியை திருப்பினாலும் இந்த 7 மணிக்கு மேல கேட்டுக்கிட்டே இருந்துச்சு எனக்கு ஒரு 3-4 மாசமா. நக்கல் பண்ணல. அன்னைக்கு எடுத்த ஸ்டாண்டா அப்படி அவங்க டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும். அவருக்காக பேசணுங்க, அந்த கட்சிக்காக பேசணுங்க. இன்னைக்கு அதனால என்னடான்னு பார்த்தாங்க, யோசிச்சு அழிச்சிடறான்ட்டாங்க. டேப்ல பதிவு பண்ணி தான் அழிச்சிரு, டெலீட் போடு, இப்படிதான் ஆயிடுச்சு அரசியல். யாரும் பழச பேசி காமிச்சதெல்லாம் பார்த்தா இன்னைக்கெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. திமுகலே அது நடக்காது. நான் தான் அந்த உதாரணத்தெல்லாம் 100 தடவை சொல்லிட்டேன். திமுக கூட்டணி இன்னைக்கு அந்த உருவத்துல இருக்காது சார். பழச பேசுனா
இப்ப நயினார் சொல்றாருல, 4 சீட்டு இல்ல நாங்க 40 சீட்டு ஜெயிப்போம் அப்படிங்கிறாரு.
அப்படின்னா ஒரு 60 இடமாவது கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எண்ணம் இருக்கலாம். இல்லாட்டி 100 கொடுங்க, நாங்க சில பேருக்கெல்லாம் கொடுத்துக்கிறோம் அப்படி கூட அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. அந்த பதட்டம் தான் அடுத்து எடப்பாடிக்கு பெரிய சவால் தான். நான் என்ன சொன்னேன்னா, இது சரி வருமா சார் இந்த அதிருப்தி எல்லாம் கேட்குறீங்களா? இந்த அதிருப்தியோடைய அந்த வெலாசிட்டியை குறைக்கணும்னா அந்த கால இடைவெளியை குறைச்சிருக்கணும். அதுலதான் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன். இப்படி லாங் த்ரெட் கொடுக்கக்கூடாது. இப்படி நவம்பர் டிசம்பர்ல அறிவிக்கணும். அப்படியே அந்த எலெக்ஷன் ஜுரம் ஆரம்பிச்சிடும், அதுக்குள்ள ஓடிடணும். எடப்பாடி அந்த விஷயம் தப்பு பண்ணிட்டார். அமித்ஷாக்கு அந்த நோக்கம் இருந்திருக்கலாம், இவர் கொஞ்சம் எடுத்து சொல்லியிருக்கணும். அது மாதிரி கூட்டணி ஆட்சிங்கிறத வெளியே சொன்னது தப்பு. தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு அணி சொன்னால் அந்த அணிக்கு தங்கள் மீதே நம்பிக்கை இல்லைங்கிறத வெளிப்படையா ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுது.
இல்ல, ஆனா இப்ப அமைச்சரவையில இடம் கிடைக்குமா, பாஜக எம்எல்ஏக்கள் இருப்பாங்களான்னு கேள்விக்கு அதை எடப்பாடி முடிவு செய்வார்னு தானே அமித்ஷா சொல்றாரு.
இல்ல எத்தனை பேரு அப்படிங்கிற பெர்த்தை தான் நாங்க அப்ப பேசுவோங்கிறாரு. கூட்டணி ஆட்சிங்கிறத அறிவிச்சிட்டாரு கிட்டத்தட்ட. கிட்டத்தட்ட இல்ல, அவ்வளவுதான்.
இல்ல கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு அமைச்சரவையில்.
அப்ப என்ன சார் அது அப்படி ஓரமா டவாலியை மாதிரி போட்டுக்கிறதா? முதலமைச்சருக்கு பின்னாடி டவாலியா? என்ன சார் ஆட்சியில பங்குன்னா என்ன சார் அர்த்தம்?
இல்ல அப்ப சொல்றாங்களா மகாராஷ்டிரால ஷிண்டே கொண்டு வந்து அப்புறம் இப்ப துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க அவரை, அதே மாதிரி ஒரு அசைன்மெண்ட்டை தமிழ்நாட்டுல செய்வாங்களா அதிமுக வச்சு அப்படின்லாம் பேசுறாங்க.
அமைச்சர் எவ்வளவுதான் சார் அதிமுக வச்சு விளையாடுவிய? ஒரு அளவு வேணாமா? ஏதோ இன்னைக்கு அந்த கட்சி இந்த கதியில இருக்குது. எடப்பாடி சில விஷயங்கள்ல தன்னை திருத்திக்கிட்டாருன்னா இந்த நிலைமை கூட வந்திருக்காதுன்றதான் நாமெல்லாம் கதறு கதறுன்னு கதறணும். அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு அது வரட்டும்.
இல்ல ஒன்றிணைந்த அதிமுக சொல்றீங்களா?
வந்து சார், நீங்க இந்த கட்சி நல்லா இருந்தா அடுத்தவனுக்கு என்ன சார் வேலை?
இல்ல கிட்டத்தட்ட அது வந்துருச்சுங்கிற மாதிரி டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல அவரு இப்ப அன்னைக்கே அமித்ஷா என்ன சொல்லிருக்கணும், அவங்க ஆல்ரெடி என்டிஏல இருக்கிறாங்க, மற்றெல்லாம் யார் யார் வரான்னு அப்புறம் பேச சொல்லி அந்த வரியை விட்டுட்டாரு. ஒன்னு கே ஹே ஹே கை விட்டாங்க, ஓபிஎஸ் அவ்வளவுதான்ட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை, அவங்க ஆல்ரெடி என்டிஏல இருக்கிறாங்க. அது நயினார் நாகேந்திரன் நடத்தணும். நயினார் நாகேந்திரன் யாரோ ஒருத்தர் இல்லை, தமிழ்நாடு பிஜேபி தலைவர் சொல்றாரு அவங்க ஆல்ரெடி என்டிஏல இருக்கிறாங்கன்னு. தினகரன் அதான் சொன்னேன், என்டிஏ வலுப்படணும் நான் தானே சொன்னேன். அதிமுக எடப்பாடி தலைமையில் வந்தாலும் சரி அவரை விட்டுட்டு வந்தாலும் சரின்னு சொன்னவர் தானே அவரு. அவருக்கு இதுல வருத்தம் இருக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, அன்னைக்கு மற்ற தலைவர்களை எல்லாம் கூட்டு வச்சு இந்த ரெண்டு பேரும் கூப்பிடாம இருந்தாங்கன்னா கதை முடிஞ்சுன்னு அன்னைக்கு நம்மளே ஒத்துட்டு இருக்கலாம். அதை யாரும் தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்படி எதுவும் நடக்கலையே. அன்னைக்கு ஒரே அஜெண்டா, அதிமுகவை இழுத்துட்டு வரணும், எடப்பாடியை கக்கத்துல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டாரு, முடிச்சிட்டாரு, போயிட்டாரு.
அதிமுகல சில பேருக்கு அதிருப்தி இருக்கா சார்?
பிஜேபி அதிமுக கூட்டணி அமைஞ்சது இல்லை, கண்டிப்பா இருக்கு. அதுக்காக எல்லாம் கட்சியை விட்டு போவாங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். இந்த அதிருப்தியை எப்படி சரி பண்ண போறாருன்னு எனக்கு தெரியல. செயற்குழு கூட்டம் நடந்ததுன்னா முதல்ல பேச அனுமதிக்கணும் எடப்பாடி. எந்த சூழல்ல நான் அந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு குறைஞ்சபட்சம் வெளிப்படையா நிர்வாகிகள்ட்டையாவது அன்னைக்கு பேச, ஏற்கனவே குறைஞ்சபட்சம் பேசியிருக்கணும், பேசல. அந்த கூட்டத்திலேயே அவர் பேசி தன்னிலை விளக்கம் கொடுக்கலைன்னா, அதிருப்தியா பேச வச்சு அவங்களையும் பேச வச்சு அவங்களுக்குரிய விளக்கத்தை அவர் கொடுக்கலைன்னா அந்த அதிருப்தி அப்படியே நீடிக்கும், வெளியே தெரியாது, களத்துல எதிரொலிக்கும். இந்த அணி அமைஞ்சும் பிரயோஜனம் இல்லைன்னு அதை தான் சொல்றேன். இன்னும் அந்த அதிர்ச்சியில இருந்து அவன் மீளவே இல்லை. இவ்வளவு பெரிய ஒரு அணி அமைஞ்சிருக்கு, ஒரு நல்ல ஆயுதம் கிடைச்சிருக்குன்னு சொன்னேன். திமுகவுக்கு எதிராக பிரயோகிக்க பலமான ஆயுதம் பிஜேபி, மத்தியில் ஆட்சியில் இருக்கிற அந்த அதிகாரமிக்க ஆயுதம். அதிமுக தொண்டை ஒருத்தன்ட்டே சந்தோஷமா பார்த்து 10 பேர்கிட்ட பேசுங்க, என்னையா நல்லா அணி அமைச்சிட்டே போலையா, போயா வேலையை பார்த்துங்கிறான். ஏதோ விரக்தி அவன்ட்டு இருக்கு. ஏன் சந்தோஷம் வரல? இதை முதல்ல எடப்பாடி ஸ்மெல் பண்ணணும். எதனால அதிமுக தொண்டை சந்தோஷமா இல்லை, நம்ம எந்த டைமிங்கை மிஸ் பண்ணணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உரிய விளக்கத்தை சொல்லி அந்த அதிருப்தியாளர்களை அவர் சமாதானப்படுத்தலைன்னா இந்த அணி அமைஞ்சும் பிரயோஜனம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.